தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைய இன்னும் ஒரு வாரமே இருக்கும் நிலையில் அரசியல் கட்சி தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். மத்திய சென்னை தொகுதிக்கு உட்பட்ட ஆயிரம் விளக்கு பகுதியில் வேனிலும் ஆட்டோவிலும் சென்று வாக்கு சேகரித்த திமுக வேட்பாளர் தயாநிதி மாறனுக்கு மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பிரதமர் மோடி தொடர்ந்து தமிழ்நாடு வந்தாலும் மக்கள் திமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதில் தெளிவாக உள்ளதாக அவர் கூறினார். மயிலாப்பூரில் தென் சென்னை திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியனை ஆதரித்து பரப்புரை மேற்கொண்ட கனிமொழி மதத்தின் பெயரால் பாஜக வன்முறையை தூண்டி வருவதாக விமர்சனம் செய்தார்.
மழை வெள்ளம் அவ்வளவு பாதிப்பு இருந்தது. நமக்கு ஒரு ரூபாய் நிவாரணமும் கொடுக்கல, இந்த பக்கம் வந்து எட்டியும் பார்க்கல. தேர்தல் வந்தோடனே பாசம் வந்துருச்சு. இப்ப தென் சென்னைக்கு கூட வந்து ஓட்டு கேட்க போறாருன்னு சொல்றாங்க. ஓட்டு கேட்டு என்ன பிரயோஜனம் இல்லையா? பாவம் கவர்னரா இருந்த ஒரு அம்மையார் இன்னும் ஒரு 2 3 மாசமாவது கவர்னரா இருந்திருப்பாங்க. நிக்கிறதுக்கு வேற வேட்பாளரே இல்லை. பிஜேபியில யார் வந்து தேர்தலில் நிக்க போறா, அதுவும் தமிழ்நாட்டில். அதனால அவங்கள கட்டாயப்படுத்தி ரிசைன் பண்ண வச்சு இன்னைக்கு வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறார்கள்.
தர்மபுரி பாமக வேட்பாளர் சௌமியாவை ஆதரித்து பென்னாகரத்தில் வாக்கு சேகரித்த அன்புமணி இந்த தொகுதிக்காக ஒரு பெண் போராளியை வேட்பாளராக களமிறக்கியிருப்பதாக தெரிவித்தார். தஞ்சை தொகுதி திமுக வேட்பாளர் முரசொலியை ஆதரித்து பேசிய மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ இந்த தேர்தல் இந்தியாவின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் தேர்தல் என்று கூறினார்.
தைரியம் இருந்தால் எங்கள் திராவிட இயக்கத்தை அழித்து விடுவேன் என்று சொன்னீர்கள், அது உங்களுடைய ஆணவத்தை காட்டுகிறது என்று சொல்வேன். எனவே இந்த தேர்தல் என்பது இந்தியாவின் ஜனநாயகத்தை தீர்மானிக்கிற தேர்தல், இந்தியாவின் எதிர்காலத்தை தீர்மானிக்கிற தேர்தல், விவசாய பெருமக்களினுடைய வாழ்வை தீர்மானிக்கிற தேர்தல், வணிக பெருமக்களுடைய வாழ்வை GST திருத்தம் கொண்டு வருவதன் மூலம் மாற்றி அமைக்கப் போகிற தேர்தல்.
சேலம் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மனோஜ்குமாரை ஆதரித்து மேட்டூர் அடுத்த ஜலகண்டபுரத்தில் சீமான் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், சுழற்சி முறையில் ஆட்சி அதிகாரம் அமைந்தால் மட்டுமே நாட்டின் ஜனநாயகம் பாதுகாக்கப்படும் என்று கூறினார்.
நேத்து கொடுக்கிறான் மைக்கு, நாளைக்கு தேர்தல், இன்னைக்கு கொடுக்கிறான். இத்தனை ஆண்டுகள் இருக்கிற புறையோடி போன இந்த சின்னங்களை எதிர்த்து இந்த பிள்ளைகள் எப்படி போரிட்டு வெல்வது? எப்படி வெல்வது? எங்கே ஜனநாயகம், எங்கே சம வாய்ப்பு, எங்கே சம உரிமை, எங்கே? நீ கேஷ்லெஸ் எக்கனாமிக்கு வந்தில்ல, வா, சிம்பிள் செலெக்ஷனுக்கு வா, அமெரிக்கா மாதிரி வா, தொட்டதுக்கெல்லாம் அமெரிக்காவை உதாரணம் சொல்லுகிற நீ வா, அமெரிக்கா மாதிரி நம்பர் முறைக்கு வா. எனக்கு 101 கொடு, திமுகவுக்கு 201 கொடு, அதிமுகவுக்கு 2001 கொடு, அவனுக்கு 3001 கொடு. எந்த ஒவ்வொரு தேர்தலுக்கும் புதுசு புதுசா நம்பரை கொடு. எவன் ஜெயிக்கிறான் பாரு, எவன் ஜெயிக்கிறான் பாரு.
கோவையில் பாஜக வேட்பாளர் அண்ணாமலைக்காக வாக்கு கேட்ட அமமுக பொதுச் செயலாளர் TTV Dhinakaran தாமரை சின்னத்தை வீழ்த்த வேண்டும் என கூறியதால் பாஜகவினர் அதிர்ச்சியடைந்தனர்.
அண்ணாமலை அவர்களை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே நீங்கள் வெற்றி பெற செய்வதன் மூலம் ஒரே கல்லில் ரெண்டு மாங்கா தீய சக்திகளையும் துரோக சக்திகளையும் தாமரை வீழ்த்த நீங்கள் இந்த பகுதி மக்கள் துணை புரிய வேண்டும்.
சேலம் திமுக வேட்பாளர் செல்வ கணபதியை ஆதரித்து பிரச்சாரம் செய்த திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் ஜனநாயகம் தீவிர சிகிச்சை பிரிவுக்கு சென்று விட்டதாக விமர்சித்தார். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் களமிறங்கும் மார்க்சிஸ்ட் கட்சி வேட்பாளர் சச்சிதானந்தத்தை ஆதரித்து காங்கிரஸ் மூத்த தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் பிரச்சாரம் செய்தார். ஈரோட்டில் பாஜக கூட்டணியில் போட்டியிடும் தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளர் விஜயகுமாரை ஆதரித்து திறந்த வேனில் சென்றபடி அதன் தலைவர் GK Vasan பரப்புரை மேற்கொண்டார். நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனை ஆதரித்து மானூர் பகுதியில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியன் ஆதரவு திரட்டினார். கடலூரில் தேமுதிக வேட்பாளர் சிவக்கொழுந்தை ஆதரித்து பிரேமலதா பிரச்சாரம் செய்ததால் நகரின் பிரதான சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.